Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடி அறிவிச்ச முதல் நாள்ல இருந்து கட்சி கொடியில பொறிக்கப்பட்ட யானை சின்னம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே சர்ச்சைக்கு உள்ளாகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விஜய் அவர்கள் கட்சி கொடியை மாற்றி அமைப்பாரா, யானை சின்னத்தை அதுல இருந்து எடுத்துருவாரா அப்படின்ற பல கேள்விகளும் எழுந்துச்சு. இதை தொடர்ந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அதற்கான ஒரு பதிலும் கொடுத்திருக்காங்க. பதில் கொடுத்திருக்காங்களா? என்ன பதிலா இருக்கும்? ஒருவேளை விஜய் அவர்கள் கட்சி கொடியில யானை சின்னம் பயன்படுத்த கூடாதா அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். கண்டிப்பா கிடையாது, பயன்படுத்தலாம், அதுல தேர்தல் ஆணையம் தலையிடாது அப்படின்ற ஒரு பதில தான் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பிச்சாரு, அறிவிச்சாரு. அறிவிச்ச முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அப்டேட்டுகள், நியூஸுகள்னு ஏதோ ஒரு வகையில பேசப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில தான் விஜய் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தன்னுடைய கட்சி கொடியை அபிஷியலா அறிவிச்சாரு. கட்சி கொடியை அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இங்க இருக்கக்கூடிய மாநில குழு இதை வந்து எதிர்க்கிறாங்க. குறிப்பா யானை சின்னம் அப்படிங்கிறது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னம். பகுஜன் சமாஜ் இன்னைக்கு வந்து ஒரு தேசிய கட்சியா இந்தியா முழுவதும் உருவெடுத்திருக்கு. இந்த கட்சியினுடைய சின்னமானது அங்கங்க இந்தியா முழுக்கவும் பரவலா இருக்கும்போது விஜய் அவர்கள் இந்த யானை சின்னத்தை தன்னுடைய கட்சி கொடியில பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையும் ஆகுது. அண்ட் தமிழக வெற்றி கழகத்துக்கு அவங்க ஒரு கடிதம் அனுப்புறாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து எங்களுடைய யானை சின்னத்தை பயன்படுத்திருக்கீங்க, நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதே கடிதத்தை அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்புறாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி இன்னைக்கு யானை சின்னத்தை தங்களுடைய கட்சி கொடியில பயன்படுத்தி இருக்காங்க, இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க பல விஷயங்களை சொல்றாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வந்த சிம்பிள் அலாட்மெண்ட் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா இது வந்து பயன்படுத்தக்கூடாது, ஒரு கட்சியினுடைய சிம்பிளை இன்னொரு கட்சி வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து ஆக்ட் படி, லா படி நிறைய விஷயங்களை கோட் பண்ணி இதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறாங்க. தேர்தல் ஆணையம் அந்த கடிதத்துக்கு இன்னைக்கு ஒரு பதிலும் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு கட்சி கொடியோ இல்ல கட்சி கொடியில பொறிக்கப்பட்டிருக்க அந்த சின்னம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கட்சி கொடி அப்படிங்கிறத தங்களுடைய கட்சிகள் எதை விரும்புறாங்களோ அப்படியே அவங்க வடிவமைச்சுக்கலாம், என்ன சின்னங்களை விரும்புறாங்களோ அந்த சின்னங்களையே அதுல பொறிச்சுக்கலாம் அப்படின்றதான் அதுக்கு அர்த்தமா இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து கட்சி கொடியையோ இல்ல கொடியில இருக்கக்கூடிய சின்னங்களையோ நாங்க வந்து அங்கீகரிக்கணும்னு அவசியம் இல்லைன்றதை மட்டும் சொல்லல, அதை தாண்டி இன்னும் சில விஷயங்களும் சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணைய விதிமுறைகள் படி தேசிய சின்னங்களோ இல்ல தேசிய அடையாளங்களாக இருக்கக்கூடிய இந்த நேஷனல் ஐடென்டிட்டி சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் கட்சி கொடியில தான் வைக்கக்கூடாது, இல்ல சிம்பிளா வைக்கக்கூடாதுன்னு தான் இருக்கே தவிர அதை தவிர்த்து நீங்க என்ன வேணா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா புலி, தேசிய விலங்கு புலியை பயன்படுத்தக்கூடாது, தேசிய மலர் பயன்படுத்தக்கூடாது இப்படின்ட்டு பல விஷயங்கள் இருக்கும். ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், தேசிய மலரான தாமரையை தான் பாஜக வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இதை தான் சீமான் அவர்கள் பல விவாதங்கள்ல, பல மேடைகள்ல, பல இடங்கள்ல வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே வந்திருக்காரு. என்ன எனக்கு வந்து நான் கேட்ட சின்னத்தை கொடுக்க மாட்டேறீங்க, தேசிய சின்னம் வந்து வைக்கக்கூடாதுன்றீங்க, புலியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா தேசிய மலர் மட்டும் பாஜகவுக்கு இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து விவாதத்துக்கு உட்பட்டது, இது வந்து ஒரு தனி டாபிக். ஸோ தேர்தல் ஆணைய விதிமுறைகள் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய சின்னங்கள் சார்ந்து எந்த விஷயத்தையும் வந்து கட்சி கொடியிலேயோ இல்லை கட்சி சிம்பிளாகவோ நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த வகையில விஜய் அவர்களுடைய கொடியில இருக்கக்கூடிய அந்த வண்ணமா இருக்கட்டும், இல்ல யானை சின்னமா இருக்கட்டும், வாகை மலரா இருக்கட்டும், அந்த நட்சத்திரங்கள் இருபத்தி எட்டு நட்சத்திரங்களா இருக்கட்டும், இது எதுவுமே தேசிய சின்னங்கள் வரிசையில வரல. அதனால விஜய் அவர்களுடைய கொடி அப்படிங்கிறதுல இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் கட்சி கொடியை தாராளமா பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு முடிவாகி இருக்கு. தேர்தல் ஆணையை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய சின்னம் சார்ந்த விஷயத்துல மட்டும்தான் தலையிடுமே தவிர, அந்த கட்சி தனிப்பட்ட முறையில அவங்களுக்கான ஒரு கொடியை வடிவமைக்கிறாங்க அப்படின்னா அதுல தலையிடுறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதுவே விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் களத்துல வாக்குச்சாவடிக்குள்ள போய் நம்ம வாக்கு செலுத்தும் போது இருக்கக்கூடிய அந்த சின்னத்துக்கு தான் தேர்தல் ஆணையம் முறைப்படி அனுமதி அளிப்பாங்க. அதுவும் தேர்தல் ஆணையம் இப்போதைக்கு ஃப்ரீ சிம்பிள் தான் கொடுப்பாங்க. அதாவது இப்போ டிஎம்கே அப்படின்னா உதயசூரியன் இருக்காங்க, ஏடிஎம்கே அப்படின்னா ரெட்டையில இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரியான சின்னங்கள் மட்டும்தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு இது அலாட் பண்ணி இது ஃபிக்ஸ்டா இருக்கும். ஸோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான பெர்மனன்ட் சிம்பிள்ஸை தேர்தல் ஆணையம் ஒதுக்குவாங்க. விஜய் அவர்களுடைய கட்சி இதுவரைக்கும் ரெஜிஸ்டர்டு பார்ட்டியா மட்டும்தான் இருக்கு, அதாவது பதிவு செய்யப்பட்ட கட்சியா மட்டும்தான் இருக்கு, இன்னும் அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறல. அதற்கான காலம் எடுக்கும். பட் அது வரைக்கும் ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கான ஃப்ரீ சிம்பிளை தேர்தல் ஆணையம் ஒதுக்கும். அதனுடைய அதிகாரம் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கே தவிர இதுல கட்சியினுடைய கொடி சார்ந்த விஷயங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளின்படி பார்க்கும்போது ஒரு கட்சி சின்னம் ஒரு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய சின்னம் ரெட்டை இலை சின்னம், நம்ம எல்லாருக்குமே பரவலா தெரியப்பட்ட ஒரு சின்னம். இந்த சின்னம் அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்தியா முழுக்கவும் ஒரு சில கட்சிக்கு இந்த ரெட்டை இலை சின்னமே கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அவங்களுடைய மாநிலத்துல அந்த தேர்தல் வரும்போது அந்த கட்சி இந்த சிம்பிள்ல தான் போட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா இன்னும் ஸ்பெசிபிக்கா நமக்கு தெரிஞ்ச வகையில சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவிலேயே ஒரு கட்சிக்கு ரெட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க தேர்தல்கள்ல ரெட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு அண்ட் வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பைசைக்கிள் சின்னமா எடுத்துக்கலாம். பைசைக்கிள் சின்னம் இங்க சமாஜ்வாடி பார்ட்டிக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, அதே மாதிரி நார்த்ல இருக்கு. ஸோ இப்படி பல இடங்கள்ல இருக்கு. மாம்பழ சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய சின்னமும் ஒரு சில கட்சிகளுக்கு அந்த சைடு நார்த்ல இருக்கு. அதே மாதிரி டிஎம்கேவினுடைய உதயசூரியன் சின்னமும் மற்ற கட்சிகளுக்கு ஒரு சில இடங்கள்ல ஒரு சில கட்சிகள் அதை பயன்படுத்தியிருக்காங்க தேர்தல் சின்னமா. ஸோ அதே மாதிரி தேர்தல் சின்னம் இந்த கட்சிக்கு இருக்கக்கூடியது அந்த கட்சிக்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா கிடையாது, இருக்கு. பட் அதையும் தேர்தல் ஆணையம் பார்த்து அங்கீகரிச்சு அந்த தேர்தல் சின்னத்தை கொடுக்கும் போது மட்டும்தான் அது இருக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். இந்த சின்னம் அப்படிங்கிறது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படாம வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அந்த நேரத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. அதனால தேர்தல் ஆணையம் என்ன சின்னத்தை ஒதுக்குறாங்களோ அந்த சின்னத்துல தான் நீங்க நிக்கணும். கரும்பு விவசாய சின்னம் பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சிக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில இப்ப நாம் தமிழர் கட்சி இப்ப அங்கீகாரம் பெற்றுட்டாங்க அப்படின்னும் போது இதற்கப்புறம் அவங்க ஒரு சிம் சிம்பிளை கேட்டு வாங்கிக்கலாம். நாம் தமிழர் கட்சி என்ன சிம்பிள் வேணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இல்லாட்டி தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு என்ன சிம்பிள் அலாட் பண்றாங்களோ இதை தான் அவங்க இனிமேல் பெர்மனண்டா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ ஒரு கட்சி பயன்படுத்தின சிம்பிளை இன்னொரு கட்சி பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அதை பார்த்து அவங்க அலாட் பண்ணி அந்த விதிமுறைகளின் கீழே தான் அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில விஜய் அவர்களுடைய கொடியில இருக்கிறது மற்றவர்களுடைய சின்னமா இருக்கு அப்படின்னா அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. விஜய் அவர்கள் தாராளமா அதை பயன்படுத்தலாம். அன்லெஸ் ஆர் அன்டில் அது விஜய் அவர்களுடைய கட்சி சின்னமா வரவிருக்கும் மட்டும்தான், அதாவது வாக்கு செலுத்தக்கூடிய சின்னமா வரவிருக்கும். அதையுமே தேர்தல் ஆணையம் பார்த்து அந்த சின்னத்தை அந்த கட்சிக்கு ஒதுக்குற வரைக்கும் தான். ஸோ இதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய அந்த கட்சி கொடி அப்படிங்கிறது வர அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுல பரவலா பல இடங்கள்ல பறக்கும்னு எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னாடியே பல இடங்கள்ல கட்சி கொடி பறந்துட்டு இருந்துச்சு. நிறைய பேர் தங்களுடைய கார், தங்களுடைய வாகனங்கள்ல கட்சி கொடியை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இது ஒரு சிக்கலா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல இன்னைக்கு அதற்குமே தடை இல்லை, தாராளமா பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.